அனைவருக்கும் வணக்கம். நம்ம விஜயகாந்த் சாருடைய மறைவை அவ்வளோ சீக்கிரம் நம்ம யாராலையுமே வந்து மறக்க முடியாது. இப்போ நடிகர் சூர்யா அவர்கள் விஜயகாந்தோடைய அந்த நினைவிடத்துக்கு நேரடியாக வந்து அஞ்சலி செலுத்தியிருக்காரு. அஞ்சலி செலுத்தினது மட்டும் இல்லாமல் கதறி கதறி அழுதுருக்காரு. இந்த அழுகக்கூடிய காட்சிகளை நிறைய பேர் வந்து வீடியோக்களில் பார்த்துருப்பீங்க. நடிகர் சூர்யா அவர்கள் விஜயகாந்த் சாருடைய அந்த இறப்பப்ப எங்கே இருந்தார், அவர் எங்கே போயிருந்தார் அப்படிங்கிற ஒரு கேள்வி நிறைய பேருக்கு இருக்கும். அவர் வந்து விஜயகாந்த் சாருடைய அந்த இறப்பு அப்போ வந்து வெளிநாட்டில் இருந்தார். அதாவது தமிழ்நாட்டில் இல்லை, வெளிநாட்டில் இருந்து ஒரு வீடியோ போட்டிருந்தாரு. நிறைய பேர் பார்த்துருக்கலாம். அவர் வந்து இந்த ட்விட்டர் பேஜில் ஒரு வீடியோ போட்டிருந்தாரு. இந்த மாதிரி விஜயகாந்த் சாருடைய இந்த இறப்பை வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து என்னால் வந்து தாங்க முடியலை, ஒரு நல்ல மனிதரை வந்து நம்ம இழந்துட்டோம் அப்படின்ட்டு சூர்யா அப்போ சொல்லியிருந்தார். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அது ஏகப்பட்ட வீடியோக்கெல்லாம் அப்படியே சமூக வலைத்தளங்களில் வெளியில் வந்தது. இப்போ நேரடியாக வந்து சூர்யா அவர்கள் இப்படி வந்து கதறி அழுதக்கூடிய இந்த காட்சிகள்லாம் பார்க்கும்போது ஒரு நல்ல மனிதரை நம்ம எல்லாருமே இழந்துட்டோம், அதுதான் உண்மை. இப்போ வந்து இந்த சோசியல் மீடியாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஏன் வடிவேலு வரல, ஏன் வடிவேலு வரல, வடிவேலு எங்கே போனார் அப்படின்னு நிறைய பேர் கேட்டுட்டு இருக்காங்க. காரணம் என்னென்னா வடிவேலை வளர்த்து விட்டதே விஜயகாந்த் தான். அவர் ஆரம்ப புள்ளியில் உள்ள திரையுலகத்துக்குள்ளே வரும்போது விஜயகாந்த் தான் வழிகாட்டினார். ஆனால் என்ன பண்ணுறது, வடிவேலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த நெஞ்சில் கல்லை தூக்கி போட்ட மாதிரி அப்படியே உட்காந்துருக்காரு. வந்து கூட, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா அவர் இறப்புக்கு கூட வரல. சரி, அவர் நினைவிடத்துக்கு வரலாம், அஞ்சலி செலுத்தலாம். இதை பற்றி சமூக வலைத்தளங்களில் எல்லாருமே கேட்டுட்டு இருக்காங்க. ஏன்யா உனக்கு ஒரு நன்றி கடனே இல்லையாயா அப்படின்ட்டு வடிவேலு எல்லாருமே கேட்டுட்டு இருக்காங்க. நம்மளுக்கு பொறுத்த வரைக்கும் நம்ம சொல்கிறது என்னன்னா, இவங்க எல்லாருமே, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருமே இழந்துட்டோம். இதை ஏன் இப்படி குறிப்பாக கேட்குறாங்க தெரியுமா? முதலமைச்சர் வந்துட்டார். அதாவது வந்து விஜயகாந்த் சாருடைய மறைவுக்கு முதலமைச்சர் ரெண்டு முறை வந்திருக்காரு. ஒரு வாட்டி வந்து பார்த்தீங்கன்னா அவர் இறந்தோன்னா முத முறையாக வந்தார். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இறுதி அஞ்சலி செலுத்த வந்தார். இதை தாண்டி சொல்ல போகணும்னா நம்ம பிரதமர் மோடிங்க, பிரதமர் மோடி அவர்கள் வந்து திருச்சியில் விமான நிலையம் திறந்து வைக்கிறதுக்காக வந்திருந்தார். அப்போ மேடையில் நின்றுக்கிட்டு என்ன பேசுகிறாரு, விஜயகாந்தனுடைய அந்த மறைவை வந்து என்னால் ஏற்றுக்கொள்ளவே முடியலை. அவர் வந்து பார்த்தீங்கன்னா திரையுலகத்தில் மட்டும் கேப்டன் கிடையாது, அவர் அரசியல் உலகத்துலேயும் கேப்டன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பேசியிருந்தார். அது எல்லா சமூக வலைத்தளங்கள்லையும் பரவியது. அப்போ வந்து ஒரு நல்ல மனிதர், ஒரு நல்ல மனிதர்னா பிரதமர் புகழ்றாரு, முதலமைச்சர் வர்றாரு, இந்த மாதிரி எல்லாருமே ஏன் வந்து பார்த்தீங்கன்னா இதில் நிறைய விஷயங்கள் சொல்லலாம் நீங்கள். என்னன்னா வடிவேல் அவர்கள் வந்து ரொம்ப வந்து மோசமாக பேசிட்டாரு விஜயகாந்தா. அவர் வந்து பார்த்தீங்கன்னா நீ வந்து குடிகாரன் அப்படி இப்படின்னு பேசிட்டாரு அப்படின்னு நிறைய பேர் சொல்லலாம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அன்னைக்கு வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று அப்போ வந்து விஜயகாந்த் அவர்கள் அப்போ வந்து திமுகவுக்கு ஆப்போசிட்டா, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஏடிஎம்கேவுக்கு சப்போர்ட்டாக தான் இருந்தார். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவர் கூட்டணியில் இருந்தார் ஜெயலலிதா அம்மாவோட. அப்போதான் வந்து பார்த்தீங்கன்னா வடிவேலு அவர்கள் திமுகவோட சேர்ந்துக்கிட்டு பல விமர்சனங்களை வடிவேல் மேலே வச்சார். ஆனால் நல்லா புரிஞ்சுக்குங்க, அவர் என்னதான் விமர்சனம் வச்சாலும் விஜயகாந்த் அவர்கள் கொஞ்சம் கூட வந்து பார்த்தீங்கன்னா வடிவேல் மேலே கோவ கோவப்பட்டதே இல்லை. அதை தான் எல்லாரும் சொல்கிறாங்க. இப்போ எதுக்கு இதெல்லாம் பற்றி பேசிகிட்டு இருக்கேன்னா, இப்போ வந்து இவ்வளோ பெரிய ஒரு விஷயத்துல சூர்யா அவர்கள் வந்து பார்த்துட்டு போயிட்டார், நேரடியாக வந்து பார்த்துட்டு போயிட்டாரு. எல்லாரும் இந்த மாதிரி ஒரு ஒரு முக்கியமான ஒரு பிரபலங்களும் நம்மளுடைய விஜயகாந்தனுடைய இந்த நினைவிடத்துக்கு வந்துட்டு போக போக எல்லாருக்கும் என்ன கேள்வினா, வடிவேலு வருவாரா, வடிவேலு வருவாரா? வடிவேலு வரமாட்டாருங்க. அவருக்கு கொடுத்து வைக்கல, அவ்வளோதான் உண்மை. நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்குங்க, அவருக்கு கொடுத்து வச்சிருந்துச்சுன்னா அவர் வருவார்ல, அது உண்மைதானே? சரியா? அதுதான் உண்மையான விஷயம். இன்னொரு ஒரு மேட்ரு என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ இந்த தென்னிந்திய, அதாவது தென்னிந்திய நடிகர் சங்கம்னு ஒன்று இருக்குது. நடிகர் சங்கம்னு ஒன்று வந்து நம்ம விஜயகாந்தனால தான் நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா அவர் கொஞ்ச நாள் வந்து இங்கே தலைவராக இருந்தார். எம்ஜிஆர் தொடங்கி வச்ச ஒரு நடிகர் சங்கம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய விஜயகாந்த் தான் வளர்த்தாரு. வளர்த்து அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட கடன்லாம் இருந்தது. அப்போல்லாம் கடன் அடைக்கிறதுனா ரொம்ப கஷ்டம். இவர் வந்து பார்த்திங்கன்னா அப்போ உள்ளே வர்றாரு. இவர் திரையில் அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா தோன்றி நல்ல படங்கள்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. அந்த நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா இவர் நடிகர் சங்க தலைவராக வரும்போதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நடிகர் சங்கமே பல கடனில் இருக்குது. கடனில் இருக்கும் போது என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இவர் வந்து பார்த்திங்கன்னா எல்லா நடிகர்களையும் கூப்பிட்டுக்கிட்டு மலேசியாவுக்கு போய் அங்கே நிகழ்ச்சிகள்லாம், கலை நிகழ்ச்சிகள்லாம் நடத்தி அதில் சம்பாரித்து அந்த பணத்தை கொண்டாந்து இங்கே நடிகர் சங்கத்தை கடன்ல இருந்து மீட்டெடுத்தார். இப்படிப்பட்ட ஒரு தலைவர் நம்ம எல்லாருமே இன்னைக்கு எல்லாருமே விஜயகாந்தை பற்றி பேசுறதுக்கான காரணம் காரணம் என்னன்னா, அவ்வளோ ஒரு நல்ல மனிதர். இப்போ இந்த தென்னிந்திய நடிகர் சங்கம்னு ஒன்று இருக்குல்ல, அதாவது இந்த நாசரு, கார்த்தி, அதுக்கப்புறம் ஏகப்பட்ட பேர் வந்து பார்த்தீங்கன்னா அதில் இருக்காங்க. அந்த விஷால், அப்பா அவர் ஒரு வீடியோ போட்டார், வரமாட்டேனே அண்ணு உங்க பக்கத்துல நான் இல்லாம இருக்க எவ்வளவு கஷ்டமா இருக்கு தெரியுமா அப்படின்னு வீடியோ போட்டாரு. நான் என்ன சொல்றேன்னா, அந்த மனிதர்கள் இந்த தென்னிந்திய நடிகர் சங்கம்னு ஒன்று சொல்றீங்கல்ல, தென்னிந்திய நடிகர் சங்கம்னே விஜயகாந்த் இருந்ததுனாலதான் எல்லாருக்குமே தெரியும். அவங்க எதுக்கு ஒரு மிகப்பெரிய லெவல்ல ஒரு அஞ்சலி கூட்டம் நடத்தலாம்ல? பிரதமர் கூப்பிட்டா கூட வருவாருங்க, அவர் கூப்பிட்டா கூட வருவார். மிகப்பெரிய லெவல்ல நம்மளுடைய தென்னிந்தியால நம்ம விஜயகாந்த் அவர்களுக்கு ஒரு அஞ்சலி கூட்டம் நடத்தலாம். அதாவது இந்த தென்னிந்திய நடிகர் சங்கம் சார்பில் ஒரு மிகப்பெரிய லெவலில் ஒரு கூட்டம் நடத்தலாம். முதலமைச்சர் வருவார், எல்லாருமே வருவாங்க. ஆனால் இவங்க என்னன்னா ஜனவரி பத்தொன்பதாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் நடத்த போறோம்னு சொல்றாங்க. ஆனால் ஒன்றும் பெரிய பிரபலமாலாம் ஒன்றும் தெரியல. அது வந்து வெளியில வந்து இந்த மனிதருடைய புகழை வெளியில கொண்டு போய் சேர்க்கணும். அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அஞ்சலி கூட்டத்தில் எல்லாரும் பேசணும், எல்லா நடிகரும் வரணும், எல்லாருமே வரணும். எல்லாரும் வந்து பண்ணாதான் இந்த மனிதருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொடுக்கக்கூடிய ஒரு பாராட்டா இருக்கும். ஏன்னா வந்து விஜயகாந்த் இருக்கும் போதே இந்த மீடியா எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா காரி காரி துப்புனுச்சு. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவரை வச்சு பல மீடியாக்கள் சம்பாரிச்சிருச்சு. அவர் இறந்ததுக்கப்புறம் இந்த டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதிக்கு அப்புறம் அவரை வச்சு சம்பாதிச்சவங்க தான் பல பேர். அவர் எப்போவோ ஓய்வுல உட்கார்ந்துட்டாரு. ஆனால் பல பேர் வந்து பார்த்தீங்கன்னா அவர் இறப்புக்கு அப்புறம் எல்லாருமே சம்பாரிச்சிட்டு இருக்காங்க. ஐ மீன் நான் வீடியோ போடுறதுனால கூட நீங்கள் நினைக்கலாம், எனக்கு உள்ள மனசுல இருக்கக்கூடிய ஆதங்கத்தை சொல்றேன். அதனால வந்து பார்த்தீங்கன்னா விஜயகாந்தை வந்து இந்த தென்னிந்திய இந்த நடிகர் சங்கம்னு ஒன்று இருக்கீங்கல்ல, நீங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த தமிழ்நாட்டில் தான் பிறந்திருக்கீங்க, தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நான் விஜயகாந்தை பார்த்து வளர்ந்துருக்கோம், எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்லாம் நினச்சா ஒரு நல்ல ஒரு மிகப்பெரிய லெவலில் எல்லாருமே கலந்துக்கக்கூடிய ஒரு அஞ்சலி கூட்டத்தை நடத்துங்க. அதுதான் நீங்கள் பண்ணுற ஒரு புண்ணியமாக இருக்கும். ஏன்னா எல்லா உலகத்துக்கே வந்து அவர் வந்து அவர் போடாத சாப்பாடே கிடையாது, எல்லாத்துக்குமே அவ்வளோ சாப்பாடு போட்டார், அவ்வளோ மக்களையும் அவ்வளோ அரவணைப்பாக வச்சுருந்தாரு. எல்லாரும் போய் இன்றைக்கி அழுதா மட்டும் பத்தாது, அவரை வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய லெவலில் அஞ்சலி கூட்டம் நடத்துங்க. இப்போ இந்த கூட்டமெல்லாம் இருக்குது பார்த்தீங்கன்னா இந்த நடிகர் சங்கம் எல்லாம் திடுதிப்புன்ட்டு இப்போ இந்த கலைஞர் நூற்றாண்டு விழா நடக்க போகுது, அதாவது ஆறாம் தேதி ஜனவரி ஆறாம் தேதி அங்கே போயிடுவாங்க எல்லாரும். விஜயகாந்தோடைய இந்த அஞ்சலி கூட்டத்தை மிகப்பெரிய லெவலில் இந்தியாவே திரும்பி பார்க்கக்கூடிய லெவலுக்கு நடத்துனீங்கன்னா அவருடைய புகழ் எல்லா இடத்துக்கும் போய் சேரும். நான் என்ன சொல்கிறேன்னா, நம்ம தமிழ் சினிமாலேயும் சரி, நம்மளுடைய தமிழக அரசியல்லையும் சரி, விஜயகாந்த் அவர்கள் மிகப்பெரிய லெவலில் ஒரு ஒரு கம்பீரமாக இருந்தவர். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா கலைஞர் வந்திருக்காரு, அதுக்கப்புறம் ஜெயலலிதா ஜெயலலிதா அரசியலுக்கு வந்திருக்காங்க. இந்த ரெண்டு பேர் இருக்கையிலேயே அரசியல்ல மிகப்பெரிய ஒரு சாம்ராஜ்யத்தை வந்து பார்த்தீங்கன்னா அமைச்சவர்னா விஜயகாந்த் தான். என்னத்தை சொல்றது, அவங்க ரெண்டு பேர் இருக்கையிலே ஒரு மிகப்பெரிய லெவல்ல ஒரு நடிகராக இருந்து, நடிகர் சங்க தலைவராக இருந்து, எதிர்கட்சி தலைவர் வரைக்கும் வந்து உட்கார்ந்து எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா திரும்பி பார்க்க வச்சவர் விஜயகாந்த். அவருக்கு நீங்க கொடுக்கக்கூடிய கடைசி புகழஞ்சலி என்னன்னா, ஒரு மிகப்பெரிய லெவல்ல இந்தியா திரும்பி பார்க்கக்கூடிய லெவல்ல அந்த ஜனவரி பத்தொன்பதாம் தேதின்னு சொல்றாங்க, இருந்தாலும் கூட ஒரு மிகப்பெரிய லெவல்ல ஒரு அஞ்சலி கூட்டத்தை நடத்துனீங்கன்னா அவருடைய அந்த ஒரு ஆத்மா பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா சாந்தி அடையுங்கிறது என்னுடைய ஒரு கருத்தாக இருக்குது. உங்களோட கருத்து என்ன என்பதை இந்த கருத்துரிமை கீழே வந்து கமெண்ட்ல சொல்லுங்கள், நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். நன்றி.